நைஜீரியாவில் ஏற்பட்ட பாரிய வெள்ளத்தில் சிக்கி சுமார் எழுநூறு பேர் பலியாகியுள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன.
ஜூசி தி க்ளோதிங் ஸ்டோர் முழு குடும்பத்தினருக்கும் தேவையான அனைத்து ஆடை அணிகலன்களையும் ஒரே இடத்தில் கொள்வனவு செய்யுங்கள். அனைவருக்கும் ட்ரெண்டிங்கான எக்ஸ்க்ளூசிவ் கலெக்ஷன்ஸ் எங்களிடம். கொட்டஹென, ஹட்டன் மற்றும் வெள்ளவத்தை புதிய கிளையில். சந்தோஷமான தருணங்களை ஜூசியுடன் கொண்டாடுங்கள்.
ஆப்பிரிக்க நாடான நைஜீரியாவின் மோக்வா நகரிலே இந்த வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டுள்ளது. இது கடந்த அறுபது ஆண்டுகளில் இல்லாத அளவிற்கு மோசமான வெள்ளம் என்று கூறப்படுகிறது. கொடிய வெள்ளத்தில் இறந்தவர்களின் எண்ணிக்கை இருநூறுக்கும் அதிகமாக உயர்ந்துள்ளதாக அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். ஆனாலும் மத்திய நைஜர் மாநிலத்தின் நகரில் இன்னும் ஐநூறு பேர் காணவில்லை என்பதால் மொத்தமாக எழுநூறு பேர் பலியாகி இருக்கலாம் என்று நம்பப்படுகிறது. இது குறித்து உள்ளூர் அதிகாரி மூசா கிம்போக்கு கூறுகையில், மீட்பு பணிகள் நிறுத்தப்பட்டுள்ளன. ஏனெனில் அதிகாரிகள் இன்னும் யாரையும் உயிருடன் கண்டுபிடிக்க முடியாது என்று நம்புகிறார்கள் என தெரிவித்துள்ளார். மோக்வா மாவட்டங்களான டிஃபின் மசா மற்றும் அங்குவான் ஹவுசாவா வழியாக வெள்ளம் பாய்ந்ததால் இப்பகுதியில் நோய்களை தடுக்கும் முயற்சியாக நிலத்தடியில் புதைக்கப்பட்ட சடலங்களை அதிகாரிகள் விரைவில் மீட்பார்கள் என்று மோக்வாவின் மாவட்ட தலைவர் முகமது அலியூ தெரிவித்தார்.